இதுதான் எங்கட வீடு. சரியோ?
இந்த குரலை கேட்ட நீங்கள் ஒரு இளம் பெண் ஒருவர் தனது வீட்டை காண்பிக்கின்றார் என்று நினைப்பீர்கள். இதில் என்ன அதிசயம் இருக்கிறது என்று கேட்பீர்கள். ஆனால் இந்த குரலின் பின்னால் உள்ள பெரும் மோசடியை தெரிந்து கொண்டால் நிச்சயம் அதிர்ந்துதான் போவீர்கள். இந்த மோசடி சம்பவம் நடந்தது வேறெங்குமல்ல, யாழ்ப்பாணத்தில் தான். இப்போது பலதரப்பட்ட மோசடிகளுக்கு பெயர் போன இடமாக யாழ்ப்பாணம் மாறிக்கொண்டிருக்கின்றது. காணி மோசடிகள் ஒரு பக்கம், வெளிநாட்டு ஆசை காட்டி பல லட்சங்களை ஏப்பமிடும் ஆசாமிகள் ஒரு பக்கம், ஒன்று முறைப்பாடுகளால் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்க, இதுவரை நடக்காத, நினைத்தும் பார்க்க முடியாத ஒரு நூதன மோசடியை வெற்றிகரமாக நடத்தி முடித்து சிக்கிக் கொண்டுள்ளார் யாழ்ப்பாணம் அரியாலையைச் சேர்ந்த 47 வயது பெண்ணொருவர். டிக்டாக் உலக அளவில் ஒரு பிரபல்யமான சமூக வலைத்தள செயலி. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று களை கட்டியிருக்கும் டிக்டாக் பல குற்றங்களுக்கும் வழிகோலி இருக்கிறது. அதனால் சில நாடுகளில் டிக்டாக் தடை செய்யப்பட்டிருந்தாலும் கூட இந்த கால இளம் தலைமுறையினர் டிக்டாக் பைத்தியமாகவே இருக்கின்றனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளசுகளும் இதற்கு விதிவிலக்கல்ல. ஆண்கள் பெண்கள் என்ற வேறுபாடின்றி பல பெயர்களில் டிக்டாக்கில் மூழ்கிப் போய்தான் இருக்கின்றனர். இப்போது இந்த சம்பவத்தின் கதாநாயகனின் கதைக்கு வருவோம். இவர் புலம்பெயர்ந்து தற்போது சுவிஸில் வசிக்கும் 52 வயதான ஒரு யாழ்ப்பாண தமிழர். வயதானாலும் சமூக வலைத்தளங்களில் ஆக்டிவாக இருப்பவர். டிக்டாக்கிலும் வீடியோக்களை தட்டி ரசிக்கும் அவருக்கு யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவரின் டிக்டாக் வீடியோக்களும் படங்களும் வந்து செல்லும். அந்த இளம்பெண்ணின் பெயரை மாற்றி சர்மிளா என்று இப்போதைக்கு வைத்துக் கொள்வோம். சர்மிளாவுக்கு 20 தொடக்கம் 25 வயது இருக்கலாம். அவர் டிக்டாக்கில் பாடல்களையும் படங்களையும் பதிவேற்றுவது வழமை. ஒரு நாள் சுவிஸில் உள்ள நபருக்கு சர்மிளாவின் டிக்டாக் காணொளிகள் இலங்கையைச் சேர்ந்த ஒரு தொலைபேசி எண்ணில் இருந்து வாட்ஸ்அப்புக்கு வந்தது. அதன் பின்னர் டிக்டாக் காணொளிகளும் டிக்டாக் படங்களும் தினமும் வரத் தொடங்கின. சுவிஸில் இருந்த நபரும் மெல்ல மெல்ல அந்த தொலைபேசி இலக்கத்துடன் சர்மிளாவுடன் மெசேஜ் மூலமாக பேச தொடங்கினார்.
அவர்களின் பேச்சு மெல்ல மெல்ல கைபேசி உரையாடலுக்கு மாறியது. மணிக்கணக்கில் நடந்த வாட்ஸ்அப் உரையாடலால் அவர்களிடையே நெருக்கம் ஏற்பட இருவரும் நூற்றுக்கணக்கான படங்களை பரிமாறிக்கொண்டார்கள். சர்மிளாவின் படங்கள் டிக்டாக் கணக்கில் பதிவேற்றப்பட்ட படங்களாகவே இருந்தன. அதன் பின்னர் தனது செல்லக்குரலில் சர்மிளா கொஞ்சம் பணம் கேட்க சுவிஸில் இருப்பவர் மறுக்காமல் பணத்தை சர்மிளாவின் கணக்குக்கு அனுப்பி வைத்தார். அத்துடன் சர்மிளா பல காரணங்களை கூறி தனது கணக்குக்கும் தனது அத்தையின் கணக்குக்கும் மாற்றிக்கொள்ள மொத்த தொகை 47 லட்சம் ரூபாவுக்கு வந்து நின்றது. இப்போது சர்மிளா போக்கில் ஏற்பட்டது மாற்றம். சர்மிளாவின் போக்கால் அதிருப்தி அடைந்த சுவிஸ் நாட்டில் இருந்தவர் என்ன சர்மிளா பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்குது என்று கேட்டபோதும் சரியான பதில் சர்மிளாவிடமிருந்து கிடைக்கவில்லை. சர்மிளாவின் போக்கால் சந்தேகமடைந்தவர் ஒரு நாள் சுவிஸில் இருந்து புறப்பட்டு யாழ்ப்பாணம் வந்திறங்கினார். ஆனால் சர்மிளாவை தொடர்பு கொள்ள முடியாததால் ஒரு கட்டத்தில் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை போலீசாரிடம் சரணடைந்தார் அவர். யாழ்ப்பாண விசேட குற்ற விசாரணை போலீஸ் பிரிவின் பொறுப்பதிகாரி குணரோஜன் தனது குழுவுடன் விசாரணையில் இறங்கினார். டிக்டாக்கில் உள்ள சர்மிளாவை கைது செய்தால் சரி என்று நினைத்த போலீசாருக்கு விசாரணையில் காத்திருந்தது அதிர்ச்சி. டிக்டாக்கில் உள்ள சர்மிளாவை கண்டுபிடித்து விசாரித்த போது அவருக்கும் இந்த சம்பவத்துக்கும் எவ்விதமான சம்பந்தமும் இல்லை என்பது போலீசாருக்கு தெரிய வந்திருக்கிறது. ஆனால் அவரது படங்களும் வீடியோக்களுமே சுவிஸில் உள்ளவருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. விசாரணையின் திசையை மாற்றிய போலீசார் பணம் வைப்பிலிட்ட வங்கி கணக்கிலக்கத்தை ஆராய்ந்தனர். அந்த கணக்கிலக்கமும் சர்மிளா என்ற பெயரிலேயே இருந்தது. ஆனால் சர்மிளாவின் முகவரி அரியாலை என்று இருக்க அந்த முகவரிக்கு சென்று அங்கிருந்த பெண்ணை தூக்கி வந்தனர் போலீசார். அவரிடம் விசாரித்த போலீசாருக்கு மீண்டும் அதிர்ச்சிதான் காத்திருந்தது. அந்த பெண்ணின் பெயரும் சர்மிளாதான். அவரது வங்கி கணக்குக்கே பணம் மாற்றப்பட்டிருந்தது. ஆனால் அவரிடம் அந்த பணம் இல்லை. அவர் கை காட்டியது இன்னொரு பெண்ணை. அந்த பெண்ணுக்கு வயது 47. சுவிஸில் இருப்பவர் முன்னர் யாழ்ப்பாணம் வந்திருந்த போது அந்த பெண்ணுடன் அவருக்கு அறிமுகம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது சுவிஸில் உள்ளவரின் நிலைப்பாட்டை சரியாக கணித்துக் கொண்டிருக்கிறார் அந்த பெண். அதன் பின்னர் தீட்டிய திட்டம் பழைய திட்டம். டிக்டாக்கில் உள்ள சர்மிளா என்ற இளம்பெண்ணின் முகத்துடன் சுவிஸ் நாட்டில் இருந்தவரோடு அறிமுகமாகி இருக்கிறார் அந்த பெண். தனது நண்பி சர்மிளாவின் வங்கிக் கணக்கிலக்கத்தை கொடுத்து பணத்தையும் வாங்கிக் கொண்டிருக்கிறார். பெயர்கள் ஒன்றாக இருந்ததால் டிக்டாக் பெண்ணுடன் தான் பேசுகின்றேன் என்று மதிமயங்கி போயிருக்கிறார் சுவிஸில் இருந்தவர். இடையே அத்தை என்று அறிமுகப்படுத்திய பெண்ணின் கணக்கிற்கும் பணத்தை மாற்றியுள்ளார் அவர். இப்போது 47 வயது பெண், அவரின் நண்பி சர்மிளா, அத்தை என்று கூறப்பட்ட வவுனியாவில் உள்ள பெண் என மூவரும் போலீசாரின் பிடியில் இருக்கின்றனர். ஏமாற்றி பெற்றுக்கொண்ட பணத்தை திருப்பி தருவதாகவும் கூறியிருக்கின்றனர். ஆம், ஒன்றை கூற மறந்துவிட்டேன்.
இதுதான் எங்கள் வீடு. ஆரம்பத்தில் கொஞ்சி பேசும் பெண் வேறு யாருமல்ல, இப்போது கம்பி எண்ணும் 47 வயது பெண்தான். சுவிஸில் இருந்த 52 வயது நபர் ஏமாந்ததிலும் ஒரு நியாயம் இருக்கிறது என்று நினைக்கின்றீர்கள் தானே?